அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு என்பது பெரும்பாலான மக்களுக்கு ஒரு பெரிய கனவாகவே இருந்து வருகிறது. அதிக வருவாய் ஈட்டுவோருக்கு சொந்த வீடு கனவு எளிதாக நிறைவேறிவிடும். நடுத்தர குடும்பத்தினர் பெரும்பாலும் வங்கிகளில் கடன் வாங்கி சொந்த வீட்டு கனவை நனவாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் ஏழை மக்களுக்கு சொந்த வீடு என்பதெல்லாம் கனவாக மட்டுமே இருக்கும். காலம் முழுவதும் வாடகை வீட்டிலேயே வாழ்க்கையை நகர்த்தும் அவர்களுக்கும் வீடு கட்டும் ஆசையை நிறைவேற்றுகிறது மத்திய Modi அரசின் அனைவருக்கும் வீடு திட்டம். அனைவருக்கும் வீடு என்பது மத்திய அரசின் திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் அனைவருக்கும் வீடு என்ற நோக்கத்துடன் இதை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினரும் வீடு கட்டலாம். அடிப்படை உரிமையான சொந்த வீட்டை ஏழை மக்களும் அடைய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டுள்ள இந்த திட்டம் PradanMantriAwasJojana என்ற பெயரில் செயல்படுத்தப்படுகிறது. நகரத்தில் உள்ள ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வீடுகளை கட்ட மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் தமிழகத்தில் அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி பத்து வீடுகள் கட்ட ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற மத்திய ஒப்புதல் மற்றும் கண்காணிப்பு குழுவின் நாற்பத்தி இரண்டாவது கூட்டத்தில் இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகம் தவிர ஆந்திர பிரதேசத்திற்கு ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள், மேற்கு வங்கத்திற்கு ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து வீடுகள், உத்தரப்பிரதேசத்திற்கு தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள், மத்திய பிரதேசத்திற்கு முப்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு வீடுகள், கேரளாவிற்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள், மகாராஷ்டிராவிற்கு பதினேழாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு வீடுகள், ஒடிசாவிற்கு பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வீடுகள், பீகாருக்கு பத்தாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வீடுகள், உத்தரகாண்டிற்கு ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எட்டு வீடுகளும் அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தின் செயலர் திரு துர்கா சங்கர் மிஸ்ரா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் மதிப்பிலான தொள்ளாயிரத்தி நாற்பது திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசிடமிருந்து நிதி உதவியாக ஏழாயிரத்தி நூற்றி எண்பது கோடி வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.